Hey guys, welcome back to A R T N P S C Academy. Comment the Answer அப்படின்ற சீரீஸில் கொஸ்டின் நம்பர் சிக்ஸ்டி பார்க்குறோம். So daily one maths question upload பண்ணியிருக்கோம். ஸோ ஒவ்வொரு நாளைக்கும் ஒவ்வொரு டாப்பிக்லேருந்து ஒவ்வொரு maths questions. So maths and psychology revision பண்ணுறவங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ இதுக்கான ஃபுல் வீடியோஸ்லாம் பார்க்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நம்மளுடைய A R T N P S C Academy YouTube சேனலில் டெய்லி ஒன் Maths டிப்ஸ் அப்படின்ற பிளேலிஸ்ட்டில் போய் பார்த்தீங்கன்னா டெய்லி ஒரு Maths கொஷின்ஸ் ஒவ்வொரு டாப்பிக்லேருந்து அப்லோட் பண்ணியிருப்போம். ஸோ இன்றைக்கான கொஸ்டின் பார்ப்போம். பின்வரும் எந்த குறியீடுகளை மாற்றி அமைத்தால் சமன்பாடு சரியாக வரும் அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. ஸோ இதுதான் சமன்பாடு. ஸோ இதில் எந்த குறியீடுகளை மாற்றி அமைச்சோம் அப்படின்னா சமன்பாடு நமக்கு ஈக்குவல் டு த்ரீ வரும் அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. ஸோ வாங்க பார்ப்போம். ஸோ இதை பொறுத்த வரைக்கும் ஃபஸ்ட்டு ஏ ஆப்ஷன் எடுத்து பார்ப்போம். ஸோ மைனஸையும் டிவைடையும் மாற்றி பார்ப்போம். ஸோ மைனஸ் இருக்கிற இடத்துல வகுத்தலும் வகுத்தல் இருக்கிற இடத்துல மைனஸ் போட்டு பார்ப்போம். ஸோ இங்கே சைடில் போட்டு பார்க்கலாம். ஃபைவ் ப்ளஸ் த்ரீ பெருக்கல் எட்டு, மைனஸ் இருக்கிற இடத்துல வகுத்தல் போட்டு பார்ப்போம். ஸோ வகுத்தல் பன்னெண்டு மைனஸ் நாலு ஈக்குவல் டு த்ரீ வருதான்னு சொல்லி பார்ப்போம். ஸோ பாட்மாஸ் ரூல் நிறைய பேர் பார்த்துருப்பீங்க. ஸோ பாட்மாஸ் ரூல் இருந்தது அப்படின்னா ஸோ அதன் அடிப்படையில் ஃபஸ்ட்டு வகுத்தல் தான் பண்ணணும். ஸோ நம்ம இதை வகுத்தல் எட்டு வகுத்தல் பன்னெண்டு அப்படின்றத ஸோ இப்படி போட்டுக்கலாம். இப்படி போட்டால் தான் நம்ம அடிக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். ஸோ இதை அடித்தோம் அப்படின்னா நாலாவது அடிப்போம். ஸோ இது டூ டைம்ஸ், இது த்ரீ டைம்ஸ் வரும். ஸோ இதுக்கப்புறம் இதையும் இதையும் அடிச்சிடலாம். இதையும் இதையும் அடித்தோம் அப்படின்னா ரிமைனிங் என்ன இருக்கும்? ஃபைவ் ப்ளஸ் டூன்னு இருக்கும். So five plus two seven minus four equal to three. So இப்போ three equal to three. So சமன்பாடு கரெக்டாக வந்துருச்சுங்களா? ஸோ ஓகே, சில டைம்ஸ் நமக்கு ஃபஸ்ட் ஆப்ஷனில் வந்திருக்காது. ஸோ அடுத்த செகண்ட் அடுத்த செகண்ட் ஆப்ஷன்ஸ் தேர்ட் ஆப்ஷன்ஸ் ஒவ்வொரு ஆப்ஷனாக போட்டு பார்த்தோம் அப்படின்னா ஒரு ஆப்ஷன்ஸில் கரெக்டாக வந்துடும். ஸோ இதுக்கான ஆன்சர் பார்த்தீங்கன்னா மைனஸ் அண்ட் டிவைடட் தான். ஸோ மைனஸையும் வகுத்தலையும் மாற்றி போட்டோம் அப்படின்னா நமக்கு சமன்பாடு கரெக்டாக வருது. ஸோ போட்டு பார்த்துட்டோம். ஸோ இதேமாதிரி நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோஸ் பார்க்கணும் அப்படின்னா நம்மளோட சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you guys.